அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அஹ்லு சுன்னா கொள்கையின் உடன்பிறவா சகோதரர்களே, நமதூரிலே பாரம்பரியமாக தொன்று தொட்டு சுன்னத் வல் ஜமாஅத் கொள்கையை பின்பற்றி வரும் நமதூர் மக்களிடையே அக்கொள்கைக்கு மாற்றமான கொள்கை கொண்ட பல்வேறு இயக்கங்கள் தோன்றி மக்களை வழிகெடுத்து கொண்டுள்ளன. இக்காலத்தில் தரீகா என்ற போர்வையிலும் இன்னும் பல்வேறு பெயர்களிலும் சுன்னத் வல் ஜமாஅத்தினர் போல் ஊடுருவி மக்களை வழிகெடுக்க தலைப்பட்டு விட்டனர் வஹாபிகள். அவர்களை இனம் காண்பதே மிகவும் கடினமாகிவிட்டது. எத்தனை குழப்பங்கள், எத்தனை பிரச்சனைகள் இன்று வரையிலும் பார்க்கத்தான் செய்கின்றோம். தீர்வு காண முடியவில்லையே. ஏன் ஏன் இனம் காண வேண்டும்? எது வழிகேடுன்னு தெரிய வேணாமா? ஆ, எல்லாம் சரிதான்னு போறது சரியா? இல்ல. இதனால் நம் மக்களும் அவர்களின் வழிகேட்டு வலையில் சிக்கிக் கொண்டுள்ளனர். இத்தகைய சூழ்நிலையில்தான் நம் மக்களுக்கு தெளிவான சுன்னத் வல் ஜமாஅத் கொள்கையை விளக்கி வழிகேடுகளை சுட்டிக்காட்டிட நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள மஜ்லிஸ் உலமாயி அஹ்லே சுன்னத்தி வல் ஜமாஅ மற்றும் தமிழக தர்காக்கள் ஒருங்கிணைப்பு பேரவையுடன் இணைந்து சுன்னத் வல் ஜமாஅத் கொள்கை விளக்க மாநாட்டை நடத்த ஜம்இய்யத் அஹ்லி சுன்னத் வல் ஜமாஅத் முயன்றுள்ளது. இது இன்ஷா அல்லாஹ் வருகிற ஜூன் மாதம் பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய தேதிகளில் நமதூர் காயல்பட்டினத்தில் நடைபெற உள்ளது. இதில் தமிழகத்தின் தலை சிறந்த உலமாக்கள் ஆணித்தரமாகவும் விளக்கமாகவும் பேச உள்ளனர். இதற்கான செலவீனங்கள் ரூபாய் பதினைந்து லட்சமாக உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இதற்கான நன்கொடையினை நமது சுன்னத் வல் ஜமாஅத் சொந்தங்களிடமே பெறவும் தீர்மானிக்கப்பட்டு உங்களை நாடி வந்துள்ளோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், யார் ஒருவர் இறைப்பாதையில் ஒன்றை செலவழிப்பாரோ அவருக்கு அதற்கு ஒன்றுக்கு பகரமாக எழுநூறு மடங்கு அதிகமாக அவருக்கு நன்மை அளிக்கப்படுகிறது என்றார்கள். அதே போன்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம் இமாம் கஸாலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், மனிதன் என்னுடைய செல்வம் என்னுடைய செல்வம் என்று கூறிக்கொண்டிருக்கிறான். ஆனால் உண்மையில் உங்களின் செல்வம் என்பது நீங்கள் உண்டது, அது தீர்ந்து விட்டது. நீங்கள் உடுத்தியது அது கந்தலாகிவிட்டது. அன்றி இறைப்பாதையில் அளித்தவையே உங்களுக்கு மிஞ்சியிருக்கப் போவதாகும் என்றார்கள். எனவே அன்பு சகோதரர்களே, உங்களின் தாராள நிதியினை தந்து உதவிடுவதோடு நிறுத்தி கொள்ளாமல் உங்களுக்கு தெரிந்த அஹ்லுசுன்னா கொள்கையின் உறவுகளிடத்திலும் இவ்விஷயத்தை தெரியப்படுத்தி நிதியினை பெற்றுத் தருமாறும் மாநாடு வெற்றிகரமாக நடந்தேறி மக்கள் தெளிவான விளக்கங்களை பெற்றிட உதவிடுமாறும் அன்புடன் வேண்டுகிறோம். உதவக்கூடிய உங்கள் யாவருக்கும் வல்ல அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் பெரும் பாக்கியங்களை தந்து இதன் பொருட்டால் நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்குளிர கண்டு அன்னாரோடு அருகிலிருக்கும் நசீபை தந்தருள் புரிவானாக. நம் தாய் தந்தையரினுடைய பாவங்களை மன்னித்து சுவர்க்கப் பூஞ்சோலையில் புகுத்திடுவானாக. நம் வியாபாரத்தை ஹலாலாகவும் பரக்கத்து நிறைந்த வியாபாரமாகவும் ஆக்கி தந்திடுவானாக.
மனைவி மக்களை நமக்கு கண் குளிர்ச்சியாக ஆக்கி தந்திடுவானாக. நம் பிள்ளைகளுக்கு கட்டாயமான மார்க்க கல்வியையும் தேவையுள்ள உலக கல்வியையும் தந்திடுவானாக. இன்னும் நம் கஷ்ட நஷ்டங்கள் யாவையும் தீர்த்திடுவானாக. நம்முடைய அனைத்து ஹலாலான ஹாஜத்துகளையும் நாட்ட தேட்டங்களையும் நிறைவேற்றி தந்தருள் புரிவானாக. ஆமீன். பிஹக்கி ஹபீபிஹி சையீதுனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.